தந்தி தொலைக்காட்சி நேயர்களுக்கு வணக்கம். நல்லதை சொல்வோம், நல்லதை செய்வோம், நல்லதே நடக்கும். இன்று 12/5/2023 வெள்ளிக்கிழமை, திருவோணம் நட்சத்திரம் மதியம் 2:41 வரை, பிறகு அவிட்டம் நட்சத்திரம். இன்றைக்கு நான் உங்களுக்கு சொல்ல இருக்கிற நல்ல கருத்து, பிள்ளைகளால் வருமானம் யாருக்கு அப்படிங்கிறத பற்றி சொல்ல போகிறேன். சில பேருக்கு பாருங்கள், பிள்ளைகளால் நிறைய பிரச்சனைகள் வரும். சில பேர் எங்கிட்ட ஜாதகம் பார்க்க வர்ற போது கன்சல்ட் பண்ணையில் என்ன சொல்லுவாங்க, பையனால் பெரிய தொந்தரவாக இருக்குது, பணமாக கேட்டு செலவழிச்சுக்கிட்டு இருக்கேன், நிறைய விரயம் பண்ணுறேன், இதுக்கு என்னையா வழி, அவன் எப்போத்தான் திருந்துவேன் அப்படின்னு கேட்பாங்க. சிலருக்கு பாருங்கள், பெண்களுக்கு கல்யாணம் பண்ணி மகளை கல்யாணம் பண்ணி கொடுத்தேன், அங்கே கொடுத்த இடத்துல இங்கே பிரச்சனை வந்துருச்சு, ஒரு வருஷமாக நம்ம வீட்டிலே இருக்குது, எங்களுக்கு அதுவே பெரிய மன உளைச்சலாக இருக்கும்பாங்க. 5ஆம் இடத்துல ஜாதகத்தில் கேது இருந்தாலும் சரி, ராகு இருந்தாலும் சரி, சனி செவ்வாய் சேர்க்கை இருந்தாலும் பிள்ளைகளால் தொல்லை அப்படின்னு போட்டிருக்கோம். இப்படியெல்லாம் இருந்துச்சுன்னா அதுக்கு வழிபாடுகள் பரிகாரங்கள் இருக்குது. இருந்தாலும் கூட அந்த காலத்தில் ஜோதிட சிந்தாமணி அப்படியெல்லாம் புத்தகங்கள் இருக்கும். அந்த புலிப்பாணி புத்தகமெல்லாம் இருக்குல்ல, எல்லாத்துலேயுமே கவிதை வடிவத்திலேயே அந்த ஜோதிட சாஸ்திரத்தை வரைந்திருக்கிறார்கள். கீழே பொருள்னு போட்டிருப்பாங்க. அதே மாதிரி கவிதை வடிவத்திலேயே நானே ஒரு புக்கு எழுதிக்கிட்டு இருக்கேன், ஒரு நூல், ஜோதிட நூல். அதில் வந்து புத்திரர்களால் வருமானம் யாருக்கு அப்படிங்கிறத குறிப்பிடுற போது, புத்திரர்களாலே வருமானம் பூமியில் சிலர்க்கே வாய்க்கும் என்பார். முத்தன பிள்ளைகள் பிறந்தாலும் முழு சம்பாத்தியம் தரமாட்டார். உத்தரவை நீர் பிறப்பித்தால் உடனே ஒதுங்கி போய்விடுவார். அத்தனை செல்வமும் அவர் கொடுக்க அரசன் குரு அது லாபத்தில் சுற்றும் கட்டம் நின்றிருந்தால் சொல்லும் சொற்படி நடந்துடுவான்னு ஒரு பாடல் எழுதியிருக்கேன். அதாவது குரு புத்திரகாரகன், புத்திரகாரகன் வந்து எங்கே இருக்கணும் அப்படின்னா அரசன் குரு அப்படிங்கிறது லாபஸ்தானத்தில் இருக்கணும். புதல்வருக்கு அதிபதியாக உள்ளவர் யாரு அப்படின்னு பார்த்து அது 11ஆம் இடம் எனப்படும் லாபஸ்தானத்தில் இருந்தால் பிள்ளைகளாலே வருமானங்கள் நமக்கு கிடைக்கும். அது வந்து படித்து முடிச்ச உடனே வேலைக்கு சேர்த்த உடனே முதல் சம்பாத்தியத்தை அப்பா அம்மாட்ட கொண்டு வந்து கொடுக்குமா. எனக்கு தெரிஞ்ச ஒரு நண்பர் இப்போ கல்யாணம் பேசுகிறாரு. என் பையனுக்கு கல்யாணமே வரல சார், ஒரு நல்ல பெண் இருந்தால் சொல்லுங்கள் அப்படின்னாரு. அப்படி சொல்கிற போது உங்கள் பையன் என்ன பண்ணுறான் அப்படின்னு கேட்டேன். அவர் சொன்னார், இது மாதிரி என் பையன் என்னோட தான் உதவியாக இருக்கேன் அப்படின்னா. ஒருவேளை இவர் ஒரு பெரிய தொழில் பண்ணுறார் பொருக்கு, அவன் கூட இருக்கான்னு நான் நினச்சி நீங்கள் என்ன பண்ணுறீங்க அப்படின்னு கேட்டேன். நான் சும்மா தான் வீட்டில் இருக்கோம்னாரு. இவர் சும்மா வீட்டில் இருக்கிறாரு, பையனும் கூட சும்மா இருக்கான், என்னோட கூட இருக்காங்கிறாரு. அப்போ அவனுக்கு வேலை இல்லைங்கிறது நாசுக்கா சொல்கிறாரு. பொதுவாகவே பிள்ளைகளால் ஒருத்தருக்கு வருமானம் கிடைக்கணும்னா புத்திரஸ்தானம் 5ஆம் இடம் நல்லா இருக்கணும். 5க்கு அதிபதியாக உள்ளவர் எங்கே இருக்கணும்? லாபஸ்தானத்தில் இருக்கணும். அப்போ பிள்ளைகள் எத்தனை பிள்ளைகள் இருந்தாலும் படித்து முடித்து வேலை கிடைத்து சம்பாத்தியம் வந்து பெற்றோர்களை பேணி பாதுகாக்கக்கூடிய ஒரு அளவுக்கு வாய்ப்புகள் வரலாம் என்ற நல்ல கருத்தை தெரிவித்து, உங்கள் ஜாதகத்தில் இதுபோன்று அமைப்பு இருக்கிறதா என்பதையும் நீங்கள் ஆராய்ந்து கொள்ளலாம் என்ற கருத்தை தெரிவித்து இனி இன்றைய ராசி பலன்களை இப்பொழுது உங்களுக்கு வழங்கப் போகின்றேன்.
மேசராசி நேயர்களே, உங்களுக்கெல்லாம் இன்று முயற்சிகளிலே வெற்றி கிடைக்கின்ற நாள். முன்னேற்ற பாதையை நோக்கி நீங்கள் அடியெடுத்து வைக்கப் போகின்றீர்கள். முக்கிய புள்ளிகளின் சந்திப்பால் உங்களுக்கு வாழ்க்கையிலே மிகப்பெரிய திருப்பங்கள் இன்று வரலாம். ராசியிலேயே சூரியன் இருக்கின்றார். ராஜகிரகம் இருக்கின்ற பொழுது அரசு வழியில் ஆதாயங்கள் கிடைக்கலாம். அரசியல்வாதிகளாக இருந்தால் உங்களுடைய களம் இன்று வந்து புனிதப்படும். உங்களுக்கு ஏதாவது புதிய பொறுப்புகள், பதவிகள் கூட கிடைக்கலாம். இந்த நாள் உங்களுக்கு யோகமான நாள். பொருளாதாரத்திலே நிறைவு ஏற்படுகின்ற நாள். ரிஷபராசி நேயர்களே, உங்களுக்கெல்லாம் வளர்ச்சி கூடுகின்ற நாள். வரன்கள் வாயில் தேடி வரலாம். சுப செலவுகள் அதிகரிக்கும். இல்லத்தில் உள்ள பெண் குழந்தைகள் இருந்தால் அவர்களுடைய கல்யாண சீர்வரிசை பொருட்களை வாங்குவதிலே கவனம் செலுத்துவீர்கள். கட்டிய வீட்டை பழுது பார்ப்பது போன்றவற்றிலும் கவனம் செலுத்தலாம். விரயஸ்தானம் வலுவாக இருப்பதால் வீண் விரயத்திலிருந்து நீங்கள் விடுபட சுப விரயங்களை மேற்கொள்ள வேண்டும். உத்தியோகத்தில் உள்ளவர்களுக்கு நீண்ட தூரத்திற்கான இடமாறுதல்கள் கிடைப்பதற்கான வாய்ப்பு உண்டு. கவனம் தேவை. மிதுனராசி நேயர்களே, உங்களுக்கு சந்திராஷ்டமம். எதை செய்தாலும் யோசித்து செய்ய வேண்டும். மறைமுக எதிர்ப்புகளால் மனக்கலக்கம் ஏற்படுகின்ற நாள் என்று கூட சொல்லலாம். மண் பூமி விற்பனையில் கூட தடைகள் ஏற்படலாம். வீட்டிலிரு, விலகி இரு, விழித்திரு என்ற விதிமுறைகளை இன்று நீங்கள் கடைபிடிக்க வேண்டும். வீட்டில் இருக்க வேண்டும். தானுண்டு தன் வேலையுண்டு என்று இருக்க வேண்டும். மற்றவர்களை அண்டி இருக்கின்ற பொழுது கொஞ்சம் விலகியே இருக்க வேண்டும். விழித்திருக்க வேண்டும் என்றால் நீங்கள் எப்பொழுதுமே இன்று சுதாரிப்பாக இருக்க வேண்டும். திடீரென விரயங்கள் வரலாம். நட்பாக இருப்பவர்கள் திடீரென பகையாகலாம். எனவே கவனம் மிகவும் தேவைப்படுகின்ற நாள் இந்த நாள். கடகராசி நேயர்களே, உங்களுக்கு அஷ்டமத்து சனியின் ஆதிக்கம் இருந்தாலும் கூட குரு 10ல் இருப்பதனாலே அதன் பார்வை 2இல் பதிகிறது. எனவே ஏட்டிக்கு போட்டியாக இருந்தவர்கள் விலகும் நாள். இன்று இல்லம் தேடி நல்ல தகவல்கள் வரலாம். மனதில் நீண்ட நாளாக நீங்கள் குழப்பமாக இருந்த ஒரு காரியம் இன்று நல்ல முடிவுக்கு வரும். சமூகத்திலே பெரிய மனிதர்களின் சந்திப்பும் அதனால் நன்மைகளும் உண்டு. பெரிய தொகை வரவேண்டிய பாக்கி இருந்தால் அது கூட வரலாம். இன்று உங்களுக்கு ஒரு நல்ல நாள். சிம்மராசி நேயர்களே, உங்களுக்கு கண்டகச்சனியின் ஆதிக்கம் இருந்தாலும் குரு பரிபூர்ண பார்வையாக உங்கள் ராசியை பார்க்கின்றார். எனவே நட்பால் நல்ல காரியம் நடைபெறும். நாடு மாற்றங்கள், வீடு மாற்றங்கள், உத்தியோக மாற்றங்கள் போன்றவைகள் விரும்பிய வண்ணம் அமையும். மேலதிகாரிகள் உங்கள் கருத்துக்களை ஏற்றுக்கொள்வார்கள். இதுவரை பகையாக இருந்தவர்கள் கூட இன்று உறவாகலாம். தொழில் வெற்றி பாதையை நோக்கி அடியெடுத்து வைக்கப் போகின்றது. இந்த நாள் இனிய நாள். கன்னிராசி நேயர்களே, உங்களுக்கு அஷ்டமத்திலே 4 கிரகங்களின் சேர்க்கை, விரயங்கள் கூடுதலாக இருக்கலாம். பயணங்களால் கூட உங்களுக்கு அலைச்சல்கள் இருக்கும். 2இல் கேது இருக்கின்றார். நீங்கள் ஜீவசந்துக்களிடம் எச்சரிக்கையாக இருக்க வேண்டும். அதாவது குறிப்பாக வளர்ப்பு பிராணிகளிடம் மிக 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 கவனமாக இருக்க வேண்டும். பயணங்களில் கூட உங்களுக்கு பிரச்சனைகள் வரலாம். பழைய வாகனங்களால் பழுது செலவுகள் ஏற்பட்டு மாற்றங்கள் ஏற்படலாம். பொருளாதாரத்தில் நெருக்கடி அதிகரிக்கும். ஒரு சிலர் திடீரென கைமாற்று வாங்கும், கடன் வாங்கும் சூழ்நிலை கூட உண்டு. கவனம் தேவை.
துலாம் ராசி நேயர்களே, ஜென்மத்தில் கேது, ஏழிலே ராகு, சர்ப்பதோஷத்தின் பின்னணியில் இருக்கின்றீர்கள். எனவே உங்களுடைய நம்பிக்கைகள் நடைபெறும் என்றாலும் கூட கடைசி நேரத்தில் தான் நடைபெறும். சூரிய பார்வை இருப்பதால் காரியங்களில் ஒரு சில தடைகளும் உங்களுக்கு ஏற்படலாம். காரணம், சூரியன் வலிமையான கிரகம், அவரோடு ராகுவும் இணைந்திருக்கிறார். எனவே மனச்சஞ்சலங்கள் அதிகரிக்கும். ஒரு காரியத்தை தொடங்கும் பொழுது இதை செய்வோமா, அதை செய்வோமா, செய்ய வேண்டாமா என்றெல்லாம் மனக்குழப்பங்கள் அதிகரிக்கும். பெரிய மனிதர்களின் பகை ஏற்படலாம். எனவே இன்று விட்டுக் கொடுத்து செல்வதன் மூலமே உங்கள் விருப்பங்கள் நிறைவேறும் நாளாக இருக்கின்றது. விருச்சிக ராசி நேயர்களே, உங்களுக்கு தனவரவு தாராளமாக வரும். விடாமுயற்சிக்கு வெற்றி கிடைக்கும். வீடு இடம் வாங்கும் யோகம் உண்டு. கட்டிய வீட்டை பழுது பார்க்கும் யோகம், வாகனங்கள் வாங்கும் அமைப்பு போன்றவற்றெல்லாம் கவனம் செலுத்துவீர்கள். உங்களுடைய ராசிநாதன் அஷ்டமத்தில் இருக்கிறார் என்று கவலைப்பட வேண்டாம். இருந்து அவர் பார்க்கும் இடம் இரண்டாம் இடம். வாக்கு, தனம், குடும்பம் என்ற இடத்தை ராசிநாதன் பார்க்கின்ற பொழுது கொடுத்த வாக்கை காப்பாற்ற இயலும். குடும்ப முன்னேற்றம் கூடுதலாக இருக்கும். உடன்பிறப்புகள் உதவிக்கரம் நீட்டுவார்கள். கடன் சுமை குறைய புதிய வழிபிறக்கும். வருமானம் பெருக நண்பர்களும் வழிகாட்டுவார்கள். புதிய தொழில்நுட்பங்களை பற்றி அறிந்து கொண்டு அந்த தொழிலில் ஈடுபடலாமா என்று கூட நீங்கள் சிந்திப்பீர்கள். இந்த நாள் யோகமான நாள். தனுசு ராசி நேயர்களே, உங்களுக்கு ஏழரை சனி விலகிவிட்டது என்று சொன்னாலும் கூட ஏழாம் இடத்திலே செவ்வாய் சுக்கிர சேர்க்கை இருக்கிறது. விரையாதிபதி செவ்வாய் இருந்து ராசியை பார்ப்பதால் விரயங்கள் அதிகரிக்கும். ஏதாவது முன்னால் நீங்கள் வாங்கி போட்டு இடங்களை விற்கக்கூடிய சூழ்நிலை உருவாகலாம். கடன் சுமையின் காரணமாக இந்த இடத்தை விற்றுவிட்டு கடனை அடைத்து விடலாமா என்றெல்லாம் கூட சிந்திப்பீர்கள். உத்தியோகத்தில் உள்ளவர்கள் வேலைப்பளுவின் காரணமாக சில தடுமாற்றங்களை சந்திக்க நேரிடும். மேலதிகாரிகளின் வெறுப்புக்கும் ஆளாக நேரிடும். மிக மிக கவனம் தேவை. மகர ராசி நேயர்களே, உங்களுக்கு சந்திரபலம் என்று நன்றாக இருக்கிறது. உங்கள் ராசியிலேயே சந்திரன் இருக்கின்றார், சப்தமாதிபதி. எனவே வாழ்க்கை தேவைகள் பூர்த்தியாகும். வாழ்க்கை துணை வழியே நல்ல சம்பவங்கள் நடைபெறலாம். கல்யாணம் போன்ற சுபகாரியங்கள் நடைபெறவில்லையே என்று கவலைப்பட்டவர்களுக்கு இன்று அந்த சுபகாரியங்கள் நடைபெறுவதற்கான அறிகுறிகள் தென்படப் போகின்றன. கணவன் மனைவியாக இருப்பவர்களுக்குள் ஒற்றுமைகள் பலப்படலாம். வேலை சார்ந்த முயற்சிகள் உங்களுக்கு கைகூடும். பழைய வேலையிலிருந்து விடுபட்டு புதிய வேலையில் சேரலாமா என்று சிந்தித்தவர்களுக்கு அந்த முயற்சிகள் கைகூடலாம். தேவையற்ற வீண் வாக்குவாதங்களை மட்டும் தவிர்ப்பது நல்லது. கும்பராசி நேயர்களே, உங்களுக்கெல்லாம் இன்று ஜென்மச்சனி. ஜென்மச்சனியின் ஆதிக்கமாக இருக்கின்ற பொழுது நினைத்தது நிறைவேறுவதில் சில தடைகள் இருக்கலாம். தேவையற்ற வீண் வாக்குவாதங்கள் வீடு தேடி வரலாம். துணிவும் தன்னம்பிக்கையும் கொஞ்சம் குறைவாகவே இருக்கும். நண்பர்களை நம்பி எதையும் ஒப்படைக்கவும் இயலாது. உத்தியோகத்தை பொறுத்தவரை சக பணியாளர்களால் தொல்லைகள் ஏற்படலாம். எனவே மிக மிக கவனத்தோடு செயல்பட வேண்டிய நாள் இன்று. வெள்ளிக்கிழமை என்பதால் அம்பிகையை வழிபடுவது நல்லது.
மீனராசி நேயர்களே, உங்களுக்கு குரு பகவானுடைய ஆதிக்கம் நன்றாக இருக்கிறது. தனஸ்தானத்தில் குரு பகவான் 4, 7 அதிபதியோடு இணைந்திருக்கிறார். குடும்ப முன்னேற்றம் கூடுதலாக இருக்கும். வளர்ச்சியில் ஏற்பட்ட தளர்ச்சி அகலும். வருமான பற்றாக்குறை நீங்கும். புதிய பொருள் சேர்க்கையால் கரைந்த கையிருப்புகளையெல்லாம் மீண்டும் நீங்கள் நிறைவேற்றிக் கொள்வீர்கள். கரைந்த பொருளாதாரம் மீண்டும் உங்களுக்கு வந்து சேரக்கூடிய சூழ்நிலை இன்று உண்டு. பக்கத்தில் இருப்பவர்கள் உங்களுக்கு பக்கபலமாக இருப்பார்கள். அதிகாலையிலேயே ஆதாயம் தரும் தகவல் வரலாம். பொருளாதாரத்தில் நிறைவு ஏற்படும். இன்று இதை செய்வோமா அதை செய்வோமா என்றெல்லாம் சிந்திக்கக்கூடிய நேரம் இது. தொழில் வளர்ச்சியும் நன்றாக இருக்கிறது. உத்தியோகத்திலும் உயர் பதவிகள் கிடைப்பதற்கான அறிகுறிகள் தென்படுகின்றன. மேலும் விவரங்கள் அறிய தினத்தந்தி படியுங்கள்.